எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக சேவைகளில் சிறந்த சேவை எது? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, சென்ட்ரல்ல போய் சேவை பண்றோம் இல்லையா, இது ஒரு சேவை. இனி ஒன்று இந்த கோயில்கள் எல்லாம் பண்றோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றாரு, இப்போ கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, கோடிக்கணக்கான மக்கள் வராங்க, அங்கே போனால் நிறைய பேருக்கு நாலேஜ் கொடுக்க முடியும். இந்த பௌர்ணமிக்கு அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது 14 கிலோமீட்டர் லட்சக்கணக்கான மக்கள் சுற்றிட்டே வந்துட்டு இருக்காங்க. அங்கே ஏற்கனவே திருவண்ணாமலை சென்டர்காரங்க சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட நம்மளும் போய் சேவை பண்ணால் நிறைய பேருக்கு நாலேஜ் கொடுக்கலாம்ல. அவர் கேட்குற கேள்வி என்னென்னா, சென்டர் சேவையா, இந்த மாதிரி கோயில் நிறைய மக்கள் கூடுற இடத்துல பண்ணுற சேவையா, எது சிறந்த சேவை அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்குறாரு. அவருக்கான விடை தான் இந்த வீடியோவில் தர ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், சேவைகளில் இது சின்ன சேவை பெரிய சேவைன்னு கிடையவே கிடையாது. நீங்கள் இப்படிலாம் கம்பேரே பண்ணக்கூடாது, அது கரெக்டே கிடையாது. இறை சேவை இறை சேவை தான். பாருங்களேன், எல்லாமே முக்கியம்தான். எது கம்மியாயிடுச்சுன்னு பாருங்களேன். இப்போ ஒரு சென்டர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு நடைமுறை இதுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக இந்த செலவு இதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு வாடகைக்கு எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். That is imagine ஒரு 10,000 ரூபா வாடகை கட்டணும், ஒரு கரண்ட் பில் வந்து 2,000 ரூபா ஆகுது. இது இல்லாமல் நிறைய செலவு இருக்கும். இந்த 10,000க்கு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 2,000ன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒருத்தர் போடுற 2,000 எவ்வளோ முக்கியம்னா, அந்த மாதம் வாடகை கட்டலன்னா வீட்டு ஓனர் வந்து காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக? கரண்ட் பில்லு கட்டுறவர் கரண்ட் பில்லு கட்டலன்னா அதுக்கப்புறம் கிளாஸை நடத்த முடியாத நிலைமை வந்துடும். ஸோ யார் நிறுத்தினா கூட அந்த சேவையை அப்படின்னு டோட்டலாக நின்று போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த 2,000 ரூபா வந்து வீட்டு வாடகைக்கு, அந்த வாடகைக்காக கொடுக்குற சென்டர் வாடகைக்காக கொடுக்குற ஒரு காசு வந்து கம்மியான அமௌண்ட்லாம் கிடையாது. அதே மாதிரி கரண்ட் பில்லு கட்டுறதுக்காக கொடுக்குற காசு வந்து கம்மியான அமௌண்ட்டும் கிடையாது. அதில் ஒவ்வொன்றும் ரொம்ப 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 முக்கியம். இப்போ போகுக்கு நான்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது 150 ரூபா இருந்தது, 200 ரூபா இருந்தது, இப்போ எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. அப்போது ஒரு வியாழக்கிழமை ஒரு போகுக்கு ஒருத்தர் வந்து ஒரு 500 ரூபா தராருன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அந்த வாரத்துக்கு ஒருத்தர் தரவே இல்லைன்னா எப்படி போகு நடத்துவீங்க? அந்த மாதிரி நிலைமை வராது சொல்கிறேன். ஆனால் அந்த காசு அங்கே முக்கியம் இல்லை. இப்போ யாராவது ஒருத்தர் கான்ட்ரிபியூட் பண்ணோம்ல. அப்புறம் இந்த சேவையிலேருந்து இது சின்ன சேவை பெரிய சேவை இல்லைன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம யூடியூப் சேனல் வந்து நான் சொல்கிறேன், அந்த இன்டர்நெட் பில்லு ஒரு தம்பி தான் கட்டுறாரு. இப்போ எனக்கு பில்லு கட்டுறது எப்போ தெரியுமா வரும்? 20லேருந்து 25 போல் வரும் டேட்டு. அந்த தம்பி வந்து 1லேருந்து 5ஆம் தேதி கூட கொடுத்துருவார். நிறைய டைம் என்ன ஆயிருக்குன்னா, அது என்னுடைய செலவுக்கு தேவைப்படும் நான் எடுத்திருப்பேன். அவர் தம்பி கேட்பு கேட்பார், கட்டிட்டீங்களான்னு. இல்லை, எனக்கு இந்த செலவுக்கு தேவைப்பட்டது அதை நான் எடுத்துட்டேன். திருப்பியும் அனுப்பியிருக்கேன். புரியுதுங்களா? அப்போது அவர் கொடுக்கறதுனால தான் நம்ம டெய்லி போட்டுடும். இப்போ இன்டர்நெட் இல்லைன்னா யூடியூப் சேவையே கிடையாது. அப்போ அது புரிஞ்சு வச்சிருக்கிறார், அதனால அவர் கான்ட்ரிபியூட். அப்போ அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து எவ்வளோ பில் வருதுன்னா 2,500 ரூபா வருது. அந்த 2,500 எல்லா மாதமும் கட்டுறதுனால தான் நம்ம 8 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ் நடத்தின்னு இருக்கோம். அப்போது அது நடந்து போகிறதுக்கு அந்த தம்பி தான் காரணம்.
புரியுதுங்களா? பாபா அட்லீஸ்ட் அவரை டச் பண்றாரு, இந்த மாதிரி சேவை கொடுங்கன்னு சொல்றாரு, அவர் கொடுக்குறாரு, சேவை ஓடின்னு இருக்கு. அட்டாக் வந்திருந்து இன்னைக்கு வரைக்கும் மருந்து செலவுக்கு வந்து ஒரு தம்பி காசு கொடுத்துட்டு இருக்கான். அதனால அந்த காரியம் ஓடிட்டு இருக்கு. எனக்கு பெரிய சேலஞ்சே இந்த கரண்ட் பில்லு தான். அது ஒரு 10,000 ரூபா ஒரு, அதுக்காக இது வரைக்கும் பெரிய டொனேஷன்லாம் வந்ததே கிடையாது. அதில் வந்து நான் மாட்டிப்பேன். எல்லா 2 மாதத்துக்கு இடையில ஒரு வாட்டி நான் மாட்டிப்பேன். சென்னையில் அப்படி தான் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பில்லு கட்டணும். அப்போ அது வரும்போது லாக் ஆகிடுவேன் நான். அதுக்கு எங்கேருந்து வரும்? நம்ம பண்ணுற பெரிய, நம்ம நிறைய பிஸ்னஸ் பிளான் நம்ம யூடியூப்பில் சொல்கிறோம், அது நடக்கணும்ல. நான் ஒரு லேண்டு டீல் பற்றி கூட சொன்னேன். சென்னையில் தான் பண்ண முடியும்னு சொல்கிறேன். நான் வர்றதெல்லாம் வெளியூர்லேருந்து வருது, புரியுதுங்களா? வந்து அமைஞ்சதெல்லாம் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சென்னையில் கேட்குறவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ப்ராப்பர்ட்டி என்ன வேல்யூ போதோ அந்த வேலைக்கு விற்று கொடுங்கன்னு கேட்டு வராங்க. அது வந்து அந்த தம்பி என் ஃப்ரெண்டு பண்ண மாட்டார். ஏன்னா அதில் ஒரு பார்கெயின் இருக்கணும்ல, அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இடம் இருந்தால் தானே அவங்க பண்ணுவாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு இடம் வாங்கி கொடுங்க, அது பக்கா ரியல் எஸ்டேட்டில் எப்படி பண்ணுவாங்க அது கேட்குறாங்க. இதெல்லாம் அவன் பண்ணுறது இல்லை. இப்போ நானும் அது பண்ணுறது, நான் பாபா சேவை பண்ணுறேன், அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் கொஞ்சம் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை வந்து நம்ம சொல்லி கொடுத்தா ஒரு பிஸ்னஸ் நடந்தால் ஏதாவது ஒரு 1% 2% கமிஷன் கொடுப்பான்றதுக்காக மட்டும்தான் அதை நான் யோசிக்கவே செய்கிறேன். அது நான் பண்ணணும்னா அவன் நினைக்கும் போது கொடுக்குற மாதிரி இருக்கணும், சரியா? ஸோ சேவைகளில் வந்து இது சின்ன சேவை பெரிய சேவைன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. பரமாத்மா அடிக்கடி இதுதான் சொல்றாரு. நீங்கள் அந்த சுதாமா கதை கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ணனுக்கு அவல் கொண்டு போய் கொடுப்பாரு, அவருக்கு வந்து மாளிகை உருவாகுது அப்படின்னு. அது மாதிரி இப்போ நீங்கள் சென்டர் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வசதிக்கு வந்து பெருசாக ஒன்றும் பண்ண முடியலன்னா ஒரு செங்கலுக்கான காசு மட்டும் தான் உங்களால் 10 ரூபா தான் போட முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சத்தியுகத்தில் மாளிகை கிடைக்கும். ஏன்னா உங்களோட மனநிலை தான் பரமாத்மா பார்க்குறாரு. நீ எத்தனை ரூபா போட்டேன்னு பார்க்கல, கொடுக்குற ரூபா எப்படி கொடுக்குற, அந்த அன்பில் கொடுக்குறியா இல்லை ஏதோ அகங்காரத்தில் கொடுக்குறியா, இதெல்லாம் தான் பார்க்குறாரு. அகங்காரத்தில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த 1 ரூபா மாதிரி தான் அவர் பார்ப்பார். நீங்கள் அந்த அன்பில் கொடுத்தீங்கன்னா 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த 1 கோடியாக இறைவன் பார்ப்பார், சரியா? அதனால் நீங்கள் சேவையில் வந்து என்றைக்குமே வந்து இது வந்து உயர்ந்த சேவை கம்மியான சேவைன்னு நான் பார்க்காதீங்க. எனக்கு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது. நான் முகப்பேரில் கிளாஸ் எடுக்கும்போது அந்த எங்களுதுல வந்து இந்த போக் அன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் அப்படி தான் க்ளீன் பண்ணணும், ஃபுல்லாக சென்டர் ஃபுல்லாக மாப்பெல்லாம் போட வேண்டியிருக்கும். அது வந்து கொஞ்சம் பெரிய ஏரியான்றதுனால 4-5 சகோதரிகள் சேர்ந்து பண்ணுவாங்க. அன்னைக்கு பார்த்தா நிறைய பேர் இல்லை, ஒரே ஒரு பொண்ணு தான் இருந்தான். அப்புறம் சொன்னேன், என்னம்மா உன்னால் மொத்தமாக மாப் பண்ண முடியுமான்னு. அப்போ அவங்க சொன்னது என்ன, பிரதர் ஃபுல் பாக்கியம் எனக்கு தான், இன்னைக்கு நல்லா சந்தோஷமாக பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவங்களே தான் பண்ணாங்க. அப்போது வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம அப்படியே 2 கையை வச்சு ஸ்வீகாரம் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி தான் அதை பற்றி யோசிக்கணும். இப்போ நம்ம யூடியூப் சேவை பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம என்னுடைய புரிதல் இப்படி தான். ஒரு 3 காரணங்களுக்காக தான் நம்ம யூடியூப் சேவை பண்ணுறோம். ஒன்று, புதியவர்களுக்கு ராஜயோகம்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு ராஜயோகத்தோட அறிமுகம் கொடுக்கறதுக்காக நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறோம். ஒன்று. ரெண்டாவது, அறிமுகம் ஆனவங்களை தக்க வைக்கிறதுக்கு.
அதுக்காக இந்த சென்டர் யூடியூப் சேனல் நடத்தின்னு இருக்கோம். மூணாவது, ராஜயோகம் வந்திருப்பாங்க, கற்றுன்னு இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த யூடியூப் சேனல் கேட்டதுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி 3 பேருக்காக தான் நம்ம இது ஃபோக்கஸ் பண்ணி யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம். இதுதான் சென்டர் நடத்துறதுக்கும் அர்த்தம். எதுக்கு சென்டர் நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம 7 டேஸ் கோர்ஸ் எடுத்துட்டா நம்ம ராஜயோகி தான். ஆனால் நம்ம ராஜயோகியா கண்டினியூ பண்ணோம்ல விநாசம் வரைக்கும், அது யார் உங்களை அப்படியே பாலனை பண்ணி கொண்டு போவா? சென்டர் தான் பண்ண முடியும். தெரியுங்களா? இதை நம்ம ஆன்லைனில் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ யோகா பார்த்தீங்கன்னா யோகா கமெண்ட்ரி போட்டுட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலை 3:30 மணிக்கு ஒன்று இருக்குது, 5:45க்கு ஒன்று இருக்குது, காலையில் 7 மணிக்கு ஒன்று இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா 10:30, 12, 5:30, 7:30, 9:30. இப்போ இந்தந்த டைமுக்கு இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் வரும்போது அந்த டைமுக்காவது நீங்கள் பாபா நினைவு பண்ணீங்கல்ல. அப்போ நம்ம அணில் மாதிரி அப்படி தான் ட்ரை பண்ணுறோம். அதாவது அந்தந்த டைமுக்கு ஆத்மாக்களை நினைவு பண்ண வைக்கிறோம். அப்புறம் எவ்ரி 1 ஹவருக்கு வந்து 1 மினிட். இது நாங்கள் எதில் போடுறோம்னா எங்களுடைய ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்ற நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் போடுறோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லா வீடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து எடுத்துக்கலாம். அந்த லிங்கை நீங்கள் வந்து லிங்க் கிளிக் பண்ண உள்ளே போய்ட்டு மேலே ஃபாலோன்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். இது எப்படி பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் வரது வந்து நீங்கள் சேட்னு ஒரு ஸ்க்ரீன் தான் பார்ப்பீங்க. பக்கத்தில் வந்து அப்டேட்னு ஒன்று இருக்கும். அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ராஜயோக விஸ்வ சேவா நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா காட்டும். இவ்வளோதான் மேட்ரு. ஸோ இப்படி இப்படி நம்ம என்னென்னவோ புது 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 டெக்னிக்கெல்லாம் ட்ரை பண்ணுறோம் அந்த சேவை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்காக. சரியா? ஸோ என்னுடைய தாழ்மையான புரிதல் வந்து சேவைகளில் வந்து இது சின்ன சேவை, இது பெரிய சேவை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? உங்களால் என்ன பண்ண முடியும்னு பார்த்து பண்ணுங்க. இப்போ நீங்கள் வயசில் பெரியவர்னு வச்சுக்கோங்க, 60 வயசு பெரியவர்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் உடலால் சேவை பண்ண முடியாதுன்னா மனசாக சேவை பண்ணுங்க. உலகத்தில் 800 கோடி ஆத்மாவுக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கொடுக்கறதுக்காக பரமாத்மா நினைவு பண்ணி எல்லாருக்கும் சக்தி வாங்கி கொடுத்துட்டே இருங்க. எப்படி பண்ணிட்டு போங்க. இல்லையா உட்கார்ந்த இடத்துல இருந்து நாலேஜ் கொடுக்க முடியுமா? ஜூம் கிளாஸ் எடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்லைன் சேவை எடுத்து பண்ணிட்டு இருங்க. இல்லையா பொருளாதாரத்தில் ஏதாவது பண்ண முடியுமா? சேவைக்கு கொடுங்க, சென்டருக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க. நம்மளும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய காசு தேவை தான் படுது. ஓகே, சில தினங்களுக்கு முன்னாடி நான் வந்து வயசானவங்களுக்காக, அதாவது முதியோர் இல்லம் மாதிரி ஒன்று நடத்தணும், அது ஒரு ஐடியாலாம் இருக்குன்னு நான் சொன்னேன். என்கிட்ட ஃபர்ஸ்ட் இப்போ பைசாலாம் இல்லை, ஐடியா இருக்கு. அதுக்கே ஒரு ஆத்மா ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து அங்கே வாங்கி கொடுக்குறேன், இங்கே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அதுக்கு ஒரு நம்ம பார்த்துக்கணும்ல, அது யாராவது ஒருத்தர் 24/7 பார்க்கணும். இப்போ நம்மளே உட்காந்து வீட்டையும் பார்த்துக்கிட்டு அங்கேயும் போய் நின்றுட்டு எல்லாத்தையும் ப்ராப்ளம் இப்போ பண்ண முடியாது. ஸோ அது இப்போத்துக்கு ஐடியா லெவலில் தான் இருக்கே தவிர இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜுக்கு வரல. நான் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது ஆத்மாக்கள் ரெடியாக வந்தாங்கன்னா அப்போ நம்ம வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்கி கொடுக்குறது எல்லாம் அது ஒர்க் பண்ணுற கண்டிஷன் கொண்டு வரலாம். ஸோ அது பண்ணும்போது பண்ணுவோம். சரியா? ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் இதுதான். நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இது எது கரெக்டான சேவை, எது உயர்ந்த சேவை, அப்படி ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? நீங்கள் எதாவது நினைக்கிறீங்களா இதுதான் பெஸ்ட்டு சேவை, இது கம்மியான சேவை, அந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குன்னா காரண காரியங்களோட சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்ம வந்து ஒரு புது முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அது என்னென்னா, அவ்யக்தவாணியோட MP3 அது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட அந்த வெப்சைட்ஸில் இருக்கிறது எல்லா ஃபைலும் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். ஓகேவா? MP3 files வந்துடுச்சு. இப்போ என்னென்னா, உங்களுக்கே தெரியும் அவ்யக்தவாணி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணி எடுத்து படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். படிக்கிறது வந்து வர சண்டே படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு. அண்ட் ஆக்சுவலாக இது வந்து பரமாத்மா வந்து 1969 2017 ஏதோ ஒரு வருஷத்தில் ஏதோ ஒரு நாள் வந்தது தான் நீங்கள் படிக்கிறோம். அப்போ நம்ம எப்படி கிரியேட் பண்ணி கொடுப்போம்னா, நம்ம வெப்சைட்டில் வந்து அந்த வருஷம் போட்டுருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் 1969 வருஷத்தில் வந்த வாணின்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியில் வந்தது, இந்த பர்டிகுலர் டேட்டில் வந்ததுன்னா அப்படி இருக்கும். வருஷம், மாதம், டேட், பக்கத்தில் வந்து அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருவோம். அதாவது MP3 download பண்ணுற லிங்க் கொடுப்போம். பக்கத்தில் அதோடைய டைட்டிலும் கொடுத்துருவோம். ஃபுல்லாக அந்த வானிலை வரக்கூடிய டைட்டில் ஃபுல்லாக. அது எதுக்குன்னா, நீங்கள் வந்து இறைவன் வந்து அன்பை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அவ்யக்த வாணியில் அப்படின்னு போட்டு அன்புன்னு சர்ச் பண்ணிங்கன்னா எல்லா இடத்துலையும் அன்பு அன்புன்னு காமிச்சுட்டே வரணும். அந்தந்த வீடியோவில் வந்து அன்பை பற்றி தான் மெயினாக பேசியிருக்காரு அப்படின்னு. ஏதாவது சக்திகளை பற்றி பேசுகிறாருன்னா நீங்கள் சக்தின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா எங்கெல்லாம் சக்தியை பற்றி பேசியிருக்காரு. இப்படி ஒரு ஒரு தலைப்பை வச்சு நீங்கள் சேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவையில் என்னென்னலாம் டைட்டில் இருக்குன்னா அந்த வானிலை ஃபுல்லாக அதிகமாக சேவை பற்றி தான் பேசியிருப்பாரு, கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இது கூடவே கிளிக் பண்ணால் அதனுடைய பிடிஎஃப்பும் வர மாதிரி பண்ணலாம் ஒரு ஐடியா. அப்போ இது என்ன ஆகிடுனா, நீங்கள் இந்த ஆர்டரில் வரலாம். இப்போ நீங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து அவ்யக்தவாணி கலெக்ஷன் நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் ஒரு 1000 சில்லற வாணி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது புரிஞ்சுக்கணுன்னா 1969 to 2017ன்றது 47 இயர்ஸ் நினைக்கிறேன். ஓகேவா? ஒரு வருஷத்தில் 52 வாரம் இருக்குது. ஸோ இன்டூ இப்படி போட்டிங்கன்னா 2004 2444 என்ன கணக்கு வருது வாணி கணக்கில். ஆனால் அதே மாதிரி கணக்கில் இறைவன் வந்திருக்காரான்றது டவுட்டு தான். ஏன்னா கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கே நல்லா ஞாபகம் இருக்குது, நான் வந்த புதுசில் எப்படி இருந்ததுன்னா, அவர் ஒரு அக்டோபர் மாதத்தில் வருவார், டபுள் ஃபாரினர்ஸ்க்காக ஆரம்பிப்பார், ஏப்ரலில் முடிச்சிருவார். அப்படி பார்த்தீங்கன்னா 12 மாதமும் வரது இல்லை. ஓகே, அப்போ வந்து 4 வாரத்துக்கும் வந்துட்டு இருந்தார். அப்போ 6 மாதத்துக்கு 4 வாரம் தான் வருது. ஓகேவா? அது போக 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 நினச்சின்னா மாதத்துக்கு ஒன்று தான் வந்துட்டு இருந்தார். அப்போ டோட்டலாக ஒரு 7 மாதம் தான் ஒரு வருஷத்துலேயே. அதனால தான் வாணியோட எண்ணிக்கை வந்து அப்படியே 2444 அப்படி வராது கணக்குப்படி. ஆரம்பத்தில் வந்து 1916 வரும்போது மேபி வந்திருக்கலாம், எனக்கு தெரியல. இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா 1000 சில்லற வாணி தான் டோட்டலாகவே இருக்குது. இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 400வது ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த டேட்டை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து ஒரு ஒர்க் பண்ணணும். இதில் யாருக்காவது சேவையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, உங்களுக்கு வந்து அந்த MP3 ஃபைல்ஸை நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் அதை கேட்டுட்டு அதில் என்ன டேட் சொல்லியிருக்காங்க, அந்த 1969 வாணி அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த டேட்டோட வாணின்னு சொன்னால் அதை வந்து ஃபைல் நேமாக மாற்றி தரணும். யாருக்காவது இதில் சேவையில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் அதை மாற்றி எனக்கு கொடுக்கணும். நான் ஒரு எக்ஸல் ஷீட் கொடுப்பேன். அந்த எக்ஸல் ஷீட்டில் இந்த டேட்டாலாம் அடித்து டைப் பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. சரியா? அது நம்ம பேசும்போது திரும்ப நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் புரிகிற மாதிரி. ஓகே, ஸோ இப்படி நிறைய சேவை இருக்குது. நீங்களும் சேவையில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளோட டீட்டெயில் எல்லாமே இந்த கடைசியிலலாம் கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் தரோம். ஓகே, நம்ம வாட்ஸ்அப் சேனலோட இது கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நம்ம டிவைன் கனெக்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்பே வச்சுருக்கோம், மொபைல் ஆண்ட்ராய்டு ஆப்பே வச்சுருக்கோம். நீங்கள் அதில் போய் சேரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களை சேர்த்துக்கோங்க, கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.